வண்ண தமிழுக்கு சாயவில்லை அவருக்கு போய்வில்லை எழுத்துக்களை கொண்ட என்னுயிர் தமிழே உன் சுவையை உச்சரிக்க உச்சரிக்க உயிர் தலைக்கும் உன்னால் ஓராயிரம் சூரியன்கள் கண்விழிக்கும் எந்த மொழி எழுதினாலும் எழுத்தாணி வெறும் பொருள்தான் எந்த மொழி எழுதினாலும் எழுத்தாணி வெறும் பொருள்தான் தமிழை உனை மட்டும் எழுதுகையில் உயிர் பெறுகிறதே உன் திருவருள் தான் உனை பற்றி பேச உனையே வணங்குகிறேன் சிறகு முளைத்த வார்த்தைகளால் செந்தமிழை தொடங்குகிறேன் நல்லா கையை தான் தட்டுங்க எட்டு நிமிஷம் தான்

நல்லா என்கிட்ட நாற்பது பேர் சொந்தக்காரங்க இருக்காங்க உங்க பொண்ணு அனுப்பி வேணா பொண்ணு கொடுப்பானா உண்மைய பேசணும் சம காண்டாயிடு வேணாம் எனக்கு கல்யாணம் பண்ண போகும்போது ஏழு பேர் ஒத்தப்படையில போகணும்னு எங்க சும்மா கிளப்புனாங்க ஆமா அப்படிதான் போனோம் ஆறு பேர் கணக்கு இருந்துச்சு ஒரு ஆள் குறைஞ்சிச்சு சரி எங்க அப்பா பத்த அப்பத்தால வண்டியில ஏத்தன கணக்கு சரி பொண்ணு வீட்டுல போய் இறக்குனா அந்த பொண்ணோட அப்பத்தா ஒண்ணு இருந்துச்சு ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்கேன் பேச விட்டுட்டு உள்ள போய் பொண்ணை பார்த்து முடிச்சு நூறு பவன் பேசி முடிச்சு எல்லாம் வெளியில வந்துட்டு பொண்ணு கொடுக்குற மாட்டாங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்த போன் பண்ணிட்டாங்க பொண்ணு இல்லைன்னு ஏன் இந்த கிளவி வேலை ஒண்ணி வச்சிட்டு வந்துட்டா என்ன வேலை எங்க அப்பத்தா என் பேரு முரட்டு சொத்து ஊர்ல பெரிய ஆமா அம்புடி சம்பாத்தியா நிறைய பணம் இருக்கு ஆமா என்ன ராத்திரியான வீடு தங்க மாட்டான் கிளவி

அப்ப உங்க அப்பா குழப்பிட்டாங்க டெக்னிக்கா பேசுது பாருங்க என் புருஷனோட மாம மாமே உங்க அப்பா நான் எல்லாம் வீட்டுக்குள்ள போகும்போதே மாமியார் வீட்டுக்குள்ள ஒரு கொள்கையோட போனேன் அந்த வீட்டுல இழுத்தரைக்கு அம்மி இருக்க கூடாது மாப்பிள்ளைக்கு மம்மி இருக்கவே கூடாதுன்னு நினைச்சா ஆறு மாசத்துல அம்மிய மட்டும் தான் கட் என்ன எதுவும் பண்ணல ஏன் பாவங்க எண்பத்தஞ்சு வயசானாலும் முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் பென்ஷன் வருதுங்க அந்த அம்மாவுக்கு அதனால வச்சிருக்கேன்னு நினைக்கிறீங்களா அதனாலதான் வச்சிருக்கேன் அப்படியே உறவுகளால் மகிழ்ச்சி உறவுகளால் மகிழ்ச்சி சத்தியமா பைத்தியகாரம் கூட நம்ப மாட்டான் உறவுகளால் இன்றைக்கு மகிழ்ச்சி கிடையாதுங்க வறவுகளால் தான் இன்னைக்கு வாழ்க்கையில மகிழ்ச்சி மறந்துடக்கூடாது உனக்கும் வேணும் ஒய்ஃப் நைபா ஒய்புனா நைபுன கத்தி உம் பொண்டாட்டி கத்தி எங்க ஒரு காலத்துல அரிசந்திரன் பொண்டாட்டிய வித்துட்டு கஷ்டப்பட்டாரு அடகுச்சார புத்தாரா வித்துட்டாரு ஹர்ச்சந்திர மகாராஜா எஸ் அஃப்கோர்ஸ் ஆனா ஏன் புருஷனா லைக் வித் வைஃபோட கஷ்டப்படுறாரு அவர் வித் கஷ்டப்பட்டாரு நீ வித் வைஃபோட கஷ்டப்படுறாரு எல்லாரும் அப்படிதாங்க வித் வைஃப் எஸ் அஃப்கோர்ஸ் நானா என் வைஃப் நினைச்சு நான் கவலைப்படுறது இல்ல எத பத்தி கவலைப்படுறது இல்ல ஏன் நான் பட்டிமண்டம் முடிஞ்சு போகும்போது அவ வேலைக்கு போயிடுவா அவ வேலை முடிஞ்சு வரும்போது நான் பட்டிமன்றத்துக்கு வந்துடுவேன் நம்ம பொலமா அப்படி நோ ப்ராப்ளம் என்ன பேச்சு வளர்மதி இந்த கடையில ரெண்டு குழந்தை இருக்கு அது இரவின் குடுப்பாங்க நமக்கு என்ன நல்ல மனுஷன் என் பொண்டாட்டி வந்து சொல்லு அவன் மட்டும் நம்ப மாட்டான் நல்ல மனுஷன் வளர்மதி அக்காவும் ராணிக்குமார் அக்காவும் என்ன பேச்சுங்க ஐயோ என் புருஷன குஞ்சுதே மடியில போட்டு குஞ்சுவாரு பேச்சுக்கு போவோம் காலம் போன கடத்துல பீச்சுக்கு போறதுல என்ன பெரிய விஷயம் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் தெரிஞ்சுக்கங்க அண்டாத்திக்கால மனுஷன் வர முடியாது ராணியை காட்ட புருஷன் வாழவே முடியாது கரெக்டுக்கா என் தெய்வமே

அதை இப்ப நான் இறக்கணும் எவ்வளோ சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல நாமக்கல்ல எட்டு சேலம்ல பத்து ரூபா பத்து ரூபா இருபது ரூபா தண்ணிய குடிச்சா பத்து ரூபா வெளியே போறதுக்கு குடுக்கணும் நல்லா சொல்றேன் தயவு செஞ்சு காது கொடுத்து கேட்டுக்கங்க கருவறையில இருந்து கல்லறை வரைக்கும் மட்டும் சில்லறை தேவைப்படாது கழிவறை போறதுக்கு கூட சில்லறை வேணும் இன்னைக்கு கண்டிப்பா யோசிச்சு பாத்துக்கங்க காசு இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாதுங்க அவங்க சொல்றாங்க எங்க கிட்ட இருப்பவர்கள் தானே எங்களுக்கு செல்வங்கள்

பண்ணோம் துட்டு மணி மணி காசு காசு பண்ணோம் துட்டு மணி ஒரு நிமிஷம் எனக்கு ஒரு டவுட் நடுவு ஒரு நிமிஷம் என்ன ஏன்டா இவ்வளவு நேரம் மெதுவா தானே வாச்சுக்கி இருந்த வந்த உடனே சுச்சு புடிஞ்சிட்டு போயிட போதா இந்த விவரத்தை இந்த விவரத்தை மட்டும் லேசா சொல்லி இருந்தேன்னா இவங்க யாருமே பேச விட்டுருக்க மாட்டேனேனா

பண்றாங்க சார் வயசுல ஜாலியே இல்ல இப்ப எல்லா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் யாரா இருந்தாலும் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ஓஹோன்னு இருக்கீங்களா வாழ்க்கையில இல்லையே எவ்வளவு கமிட்மெண்ட்ஸ்ங்க எவ்வளவு பிரச்சனை இருக்கு காசு பணம் இல்லைன்னா நாங்க வாழ்ந்துருவோம் நாங்க சந்தோஷமா இருப்போம் அப்படியே வாயிலே குத்தணும் போல வருது உங்க வாயில தான் நல்லா யோசி பாருங்க எல்லா பெண்களுமே எப்படி கணவன் வேணும்னு ஆசைப்படுறோம் பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல வர கதிர் ஜீவா மாதிரி நமக்கு புருஷன் கிடைக்க மாட்டானா ஏங்குறோம் வர்றது எல்லாம் பாக்கியலட்சுமி கோபி மாதிரியே வருது நாங்களும் தான் என்னென்னமோ நினைக்கிறோம் எங்களுக்கு கிடைக்கிறது பாரதிக்கு நம்ம வெண்பா மாதிரியே வந்து மாற்றான் நாங்க என்ன பண்றது அவ்வளவுதான் எங்க சந்தோஷம் இருக்கு இதுல உறவுகளால சந்தோஷம் உறவுகளால சந்தோஷம் உறவுகள்னா என்ன புருஷன் மட்டும் தான் உறவ புள்ள மட்டும் தான் உறவ அண்ணன் தம்பி எல்லாரும் உறவு நான் பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேக்கறேன் ராணி குமார அக்கா வாய்க்குள்ளே நேரம் பேசுனீங்க இல்ல புதுக்கோட்டையில போன வாரம் வீடு கட்டி முப்பது லட்சம் ரூபாய் வீடு கட்டி பால் காய்ச்சினீங்க நான் என்ன கேக்குறேன் முப்பது லட்சம் ரூபாய் மினிமம் இன்னைக்கு எல்லாம் வீடு கட்டி பால் காய்ச்சுறீங்களே அந்த முப்பது லட்சம் ரூபா வீட்டுல உங்களுக்கு நாய் வளர்க்கறதுக்கு இடம் இருக்கு உங்க தாயை வைக்கிறதுக்கு உங்களுக்கு இடம் இல்லையா கார் நிப்பாட்டறதுக்கு பதினாலு அடியா பதினோரு அடியானு பாத்து போற்றிக்கோ போடுறவன் அப்பா தா இருக்கு இடம் போட்டு வீடு கட்டுறதுக்குன்னு யோசிக்கிற தானே யோசிச்சு பாருங்க எத்தனா இருந்தாதாங்க வாழ்க்கையே என்ன மதிக்கும் எத்தனா இருந்தா எத்தூரு எம்பாட்ட சொல்றேன் வாட் இவ்வளவு ஊட்டமும் நம்மளுக்குனே நினைச்சேன் தப்பா நினைக்க நம்மள பாக்கத்தான் இருக்காங்கன்னு நினைச்சேன் இவ்வளவு போக்கஸ் போடையிலே நான் சந்தேகப்பட்டிருக்க கூடாதா மேடம் மாவட்டம் ஒரு தடவை எந்திரிச்சு போய் போன் பேசுறதுக்கு ஒரு வண்டி வந்துருக்கு வரும்னு தெரியல நம்ம முடிச்சிட்டு வண்டியை நம்ம கிளப்புறது எனக்கு அப்பையிலே ஒரு சந்தேகமாவே இருக்கு நடுவர்களே நான் எந்திரிச்சு வந்து நிக்கும் போது எல்லாருடைய இப்படி இருந்துச்சு எல்லாரும் பங்க பாக்குறாங்க சோலா ராதா பருப்பத்த முக மலர்ச்சியே வருது

படிச்சவனுக்கு ஐடி படிக்காதவனுக்கு ஏன் அவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை வழிபோக்கனும் உனக்கு சொந்தக்காரன் பணம் உன்னிடத்தில் இல்லை என்றால் சொந்தத்திற்கும் நீ ஒரு வழிபோக்கன் என்பதை மறந்து விடாதே என்பதை மட்டும் சொல்லி இனி நான் பேசுறது மட்டும் இல்ல ஐஸ்வர்யா அக்கா பேசுறது யாரும் கவனிக்க போறது இல்லைன்ற கொஞ்ச நேரம் இறக்கி விடாம வேணே வச்சிருக்க கூடாதாப்பா தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராஜ் அவர்கள் நன்றி வணக்கம் ஒரு வார்த்த சொல்லிருக்கா கொஞ்ச நேரம் வண்டியில வச்சிருக்க கூடாது